இங்கே வாங்க வாங்க வாங்கன்னு சொன்னேன். ம் உனக்கு தீனி இங்கே நான் போட்டிருக்கேன், இங்கே போட்டிருக்கேன் உனக்கு தீனி. நீ எதுக்கு அங்கே போய் அந்த காக்காய்ங்களை துரத்தி கிடக்குற? ஆ ஏதாவது உனக்கு போட்டால் அதுவும் கொஞ்சம் கேட்குதுங்கல்ல, மாடி இருக்க வரும்போது காக்கான்னு கத்தி கேட்குது நம்மளை பார்த்து. அதுங்களுக்கு கொஞ்சம் போட்டால் உனக்கு என்ன அவ்வளோ கோபம், அவ்வளோ ஆத்திரம். உனக்கும் போட்டிருக்குது பழம், தர்பூசணி பழம் நல்லா சாப்பிட்டது வேணான்னு அம்மா போட்டு போய்க்கிறேன். நல்லா சாப்பிட்டுட்டு அம்மாத்த தூர போட்டு போயிருக்கேன். அந்த என்ன பண்ணுது அதுங்க பாவம் வந்து கேட்குதுங்க. பழம் நம்ம வச்சிருக்கவே வந்து எனக்கும் கொஞ்சம் குடுன்னு கேட்குது அந்த காக்காய்ங்க. அதோ அங்கே ஒன்றை விரட்டி அதோ அங்கே உட்கார வச்சிடுச்சு, இதோ அங்கே விரட்டி அங்கே ரெண்டை உட்கார வச்சிடுச்சு, தெத்தி விட்டுருச்சு, ஓடி போங்க. அதோ பார் அங்கே ரெண்டு உக்காந்துங்குது அந்த ஏணி மேலே. ஆ அது கத்துது பார், கத்துதுங்க பார், பார்த்தா கேட்குதுங்க. இதனால் பக்கத்து வீட்டு மெத்த மேலே நம்ம போட வேண்டியதாகுது, தூக்கி தூக்கி எடுத்துன்னு போங்கன்னு உன்னை தாண்டி. ஆ இது என்ன பழக்கம் இது? தலையை மட்டும் விட்டு ஊரெல்லாம் வேடிக்கை பார்க்குறேன். அந்த சைடு சந்தில் தலையை விட்டுன்னு ஊரில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, யார் வர்றாங்க, யார் போகிறாங்க, யார் யாரோட பேசுகிறாங்க, இந்த வந்து மொத்த தகவலும் ரகசிய தகவல் அத்தனையும் சேகரிக்கிற நீ ரகசிய போலீஸ் மாதிரி. ஆ ரகசியமாக நடக்கிற தகவல்களை நீ சுற்றி சுற்றி பார்த்து சேகரிக்கிற சிஐடி சிஐடி மாதிரி. ஆ இதில் இதில் வ மேலே வர்ற காக்கா குருவி இதுங்களெல்லாம் வந்து கிட்ட சேர்க்கறது கிடையாது. உன் வீட்டு மெத்த மாடி மேலே அதுங்க உக்கார்றதே கிடையாது. அந்த தண்ணி டேங்கு மேலே உக்காந்தா கூட இது எகிறி குதித்து அதுங்களை திருத்துற. ஆ நீ ஒண்டி ராஜாங்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற. நமக்கு வேணான்னு அதுங்களும் குழந்தைங்க வந்து கேட்குது, கொஞ்சம் கொடுன்னு கேட்குது. அதுங்களை விரட்டி அது பாரு ஓடியே போச்சுங்கம்மா. இந்த திசையிலே இல்லை அது கத்தி கிடக்குது பாரு, அங்கே உக்காந்துன்னு ஒன்று. அதுக்கு அந்தாண்ட போட்டான், தூக்கி போட்டான் தர்பூசணி நாலு பத்தை. அதை தூக்கின்னு ஓடுறதுக்கு அதுக்கு போச்சு இல்லை, மற்றதுங்க ஓடியாந்து எடுத்துன்னு ஓடி போச்சுங்க. இவர் அங்கேயே உட்காந்து கா கான்னு கத்தின்னு கிடக்குறாரு. இந்த பாரு சுற்றி சுற்றி வேவு பார்க்குது பாரு. சிஐடிமா இவர். இங்கே வா சிஐடி, வாமா சிஐடி பப்பி. அங்கே துப்பு துலக்கணது போதும், அந்த டேங்கு பின்னால் அங்கே துப்பு மொத்தம் துலக்கணதெல்லாம் போதும், வா இந்த பக்கம் வா. வர்றியா இல்லையா? இந்த மரவள்ளி கிழங்க போட்டுறேன் இரு. அந்த காக்காய் காக்கா இந்தா மரவள்ளி கிழங்கு இந்தா, பப்பிக்கு வச்சுருந்த மரவள்ளி கிழங்கு மொத்தத்தையும் நீயே சாப்பிட்ரு. மரவள்ளி கிழங்கு போட்டுறேன் வா. அங்கே என்ன பண்ணி கிடக்குற இன்னும்? ஆ கூப்பிட்டா வர்றது கிடையாது. ஆ எப்படி பாரு, நாலு வயசாகுது, நாலு வயசாகுது இன்னும் வந்து இவ்வளோ நாலு வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். இன்னும் ஸ்நேகமாக காக்கா குருவி இதுங்கிட்டலாம் பழகணுன்றது இல்லை, இன்னும் விரோதமாகவே இருக்கிற. குரோத வருஷம் வேறு பிறந்துச்சு இன்னைக்கு. குரோத வருஷம், குரோதியா குரோதி வருஷமும் குரோத குரோதி வருஷம் பிறந்துச்சு. வா.